Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோ முழுக்க உங்களுக்கு பிடிச்ச சில கிளுகிளுப்பான கண்டென்ட் இருக்குது. ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். என்னடா இது ஹரிஜாவோட உளுந்த வடையில் ஓட்ட தெரிகிற மாதிரி தொப்புள் தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. ரீசெண்டாக நம்ம அரண்மனை ஃபோரோட ட்ரெய்லர் லான்ச் நடந்துச்சு. சுந்தர் சி படம்னாலே கிளுகிளுப்புக்கு குறை இருக்காது, அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் குறை இருக்காது. அப்படி தான் இந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையான்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே நாலு லட்டு தின்ன ஆசையான்னு கேட்கலாம். ஏன்னா ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க. ஒன்று நம்ம மில்கி பியூட்டி தமன்னா, இன்னொன்று சும்மா பார்த்தீங்கன்னா ரசகுல்லா மாதிரி இருக்க rashi Khanna. ரெண்டு பேரும் சும்மா சூப்பராக வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. தமன்னா சேலையவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கட்டிக்கிட்டு முன்னாடி ஃபுல்லாக ஓப்பனாக விட்டு காட்டியிருந்தாங்க. ஆனால் நம்ம rashi Khanna அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லட்டை சும்மா சூப்பராக காட்டி உசுப்பேற்றி விட்டுருந்தாங்க ரசிகர்களுக்கு. எங்களுக்கு இந்த ரெண்டு லட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பராக வந்திருந்தாங்க ஃபங்க்ஷனுக்கு. அடடா செல்லம் இந்த மாதிரி உட்காந்து எந்திரிக்கும் போது எம்மா பெருசுடா எப்பா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்க தோணுது செல்லத்தோட அந்த ரெண்டு ரவா லட்டையும். அடுத்து பார்த்தீங்கன்னா தமன்னா பின்னாடி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கியே செல்லம், ஆனால் முன்னாடி இப்படி முழு முழுன்னு விட்டுருக்கியே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்து சொல்லி விடுற மாதிரி ரெண்டு பேரும் சூப்பராக வந்திருந்தாங்க. படத்தில் இன்னும் என்னென்ன கிளுகிளுப்பு இருக்கோ. சரி வாங்க, அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம வாணி போஜன். ரீசெண்டாக வெளியிட்டிருந்த இந்த ஃபோட்டோ ஷூட்டில் லாங் ஷாட்டில் விட்டுருக்கும்போது ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் வரும்போது தான் தெரியுது எம்மாம் பெரிய ஆம்ஸுடா, ஆம்ஸ் மட்டுமா, அங்கே பாடுற அந்த இடுப்பு அடுப்பு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்க தோணுது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மிருணாள் செல்லம். மிருணாள் செல்லம் ரீசெண்டாக பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் வெளியிருந்த இந்த ஃபோட்டோவில் சைடு வியூவில் பார்த்தீங்கன்னா தன்னோட சாக்லேட் அக்கில் காட்டி ரசிகர்களுக்கு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கும் போது ரெண்டு அணுகுண்டை தாங்கி நிற்கிற மாதிரி செல்லக்குட்டி சும்மா சூப்பராக நின்றுருக்கு. நீங்களே பாருங்கள், அணுகுண்டு வேணுமா இல்லை அந்த சாக்லேட் அக்கில் வேணுமா, எது வேணும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அடுத்து நம்ம ரித்திகா செல்லம். ரித்திகாவுக்கு ரெண்டும் ஏவுகணை மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதுவும் காலை தூக்கி முட்டியை வச்சு என் மாம் பெரிய முட்டிடா அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்கு செல்லக்குட்டி. அடுத்து நம்ம சம்மு குட்டி. சம்மு கையை தூக்குனாலே போதும் நம்ம ரசிகர்கள் குதூகலம் ஆயிடுவாங்க. ஏன்னா கொழு கொழுன்னு அந்த அக்கில் சும்மா சூப்பராக தெரியுது நம்ம ரசிகர்களுக்கு. மாலுக்குட்டியை பார்த்தீங்களா, ஒன் சைடு ஜாக்கெட்டை ஓரமாக ஒதுக்கி விட்டு தன்னோட மல்கோவா மாம்பழத்தை ரசிகர்கள் காட்டுற மாதிரி சும்மா சூப்பராக போஸ் கொடுத்துருக்கு. மாம்பழம் மட்டுமா சூப்பராக இருக்குது, அந்த லிப்பை பாடுறா எப்பா கோவப்பழத்தை உரிச்சு வச்ச மாதிரி சும்மா கும்முன்னு இருக்குல்ல, கடிச்சு இழுத்தா காக்கில ஜூஸ் கிடைக்கும் போல் நம்ம மாலுக்குட்டிக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சும்மா பச்சை கண்ணுவாங்க பார்த்துட்டு இருக்காங்க நண்பர்களே. அடுத்து உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், மாலுக்குட்டி மாம்பழத்தை காட்டுறதுல ஸ்பெஷல் அப்படின்றது நல்லா தெரியும். சில நேரம் தொடையையும் காட்டி ரசிகர்களை தூக்கத்துக்கு எடுத்து விட்டுரும். என்னடா மாலுக்குட்டி சேலையில் வந்திருந்தா இவ அதே மாதிரி காஸ்டியூமில் வேறு மாதிரி வந்திருக்காளே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு யார், நம்ம கேத்ரின் செல்லக்குட்டி தான். அப்படியே பின்னழகை எடுப்பாக காட்டுற நம்ம கேத்ரின் இப்போல்லாம் சும்மா முன்னழகையும் தன்னோட இடுப்பையும் காட்டி உசுப்பேத்திக்கிட்டு இருக்கு ரசிகர்களை. அடடா நல்லா தான் இருக்குது முன்னாடியும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க.
ஹோம்லியாக நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகை ரீசெண்டாக செம்ம கிளாமர் காட்டிக்கிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தா நாம anupama parameswaran தான். ஆமாங்க, சும்மா லிப்பை கடிச்சு இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்காங்க தெலுங்கு படத்தில். ஆனால் தமிழ் படத்தில் எப்படா இப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் ரீசெண்டாக வெளியிட்டு இருந்த இந்த ஃபோட்டோ ஷூட்டை பாருங்கள். கொசுவலை மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா பரவாயில்ல, ஆனால் வளையவே ஜாக்கெட்டாக தச்சு போட்டிருக்கு. ஆனால் அந்த வலைக்கில் இருக்க முயல் குட்டி ரெண்டும் எட்டி பா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா செல்லத்தோட முயல் ரெண்டும் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குல்ல. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம சம்யுக்தா செல்லக்குட்டி வாவாத்தி அப்படின்னு சொல்லி பாடி பல பேரை மயக்கின நம்ம செல்லக்குட்டி தன்னோட உதட்டை காட்டி உசுப்பேத்திடுறாங்க. அட இந்த லிப்பு கிடச்சா எனக்கு ஜூஸ் அதில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் அடம் பிடிப்பாங்க. அட லிப்பு மட்டுமா பெருசாக இருக்குது, அதுக்கு கீழே கொஞ்சம் இறக்கி பாருங்கள், மாம்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குடா எப்பா அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி மாம்பழையும் மாம்பழத்தையும் தாராளமாக காட்டியிருக்காங்க நம்ம ரசிகர்களுக்காக. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோல்கேட் விளம்பரம் கிடையாதுங்க. நம்ம ராஷி கண்ணாவோட முயல் குட்டியும் நல்லா தெரியுது, பல்லும் சும்மா சூப்பராக தெரியுது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம தம்முக்குட்டி. தம்முக்குட்டியை இப்போ தான் பார்த்தோம், ஆனால் அதுக்கடுத்து மறுபடியும் வந்து நிற்கிறாங்க பாருங்கள் கும்முன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.